வருகிறவர் மு.சி. பிரகாஷ் அவர்கள். அண்ணன் எப்பொழுதும் கவிஞர்கள் மத்தியில் பரவலாக பேசப்படும் ஒரு பெயர். எந்த கவிதையாக இருந்தாலும் அதை நுட்பமாக அணுகி அவர்களுக்கு அதில் உள்ள கவித்துவத்தையும் அதில் உள்ள கருத்தையும் பகிர்ந்து கொள்வார்கள். கல்லூரி காலம் தொட்டு கவிதை, கட்டுரை என எழுதி வரும் அண்ணன் கடந்த 6 வருடங்களாக கவிமாலையுடன் பயணித்து கவியரங்கங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் இந்த நூலினை அறிமுகம் செய்து வைப்பதற்காக.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப பெரிய பில்டப்பாக இருக்கு, ஆனால் கவிதையெல்லாம் படித்தோன்னா வேற லெவலில் இருக்கு. ஸோ அனைவருக்கும் வணக்கம். நண்பர் திருமுருகனுக்கும் வணக்கம். கவிதை வடிவில் அழகா என்னோட வேலையை கொஞ்சம் குறைச்சிட்டாரு, மிக்க நன்றி. சரி, இப்படி தொடங்கலாம். என்னோட காலத்துல திருமுருகன் சொல்லிட்டு போனாரு, இளைய இன்குலாப்னு சொல்லி, இன்குலாப்னு கந்தர்வன் ஒரு கவிஞர் இருந்தாரு. அவரோட கவிதையோட ஆரம்பிக்கிறது நல்லா இருக்கும். ஆரியப்பட்டார் வானத்தை கிழித்தது, அணுகுண்டு சோதனை பூமியை கிழித்தது, அரக்கை சட்டை கிழிந்தது மட்டுமே நெஞ்சில் நிற்கிறது. பிள்ளை வேண்டாம் என்று கருப்பையை கிழித்தார்கள், இனி உணவும் எதற்கென்று இரைப்பையை கிழிப்பார்கள். எல்லாம் கிழிந்த எங்கள் தேசத்தில் வாய் கிழிவது மட்டும் வகை வகையாய் இருக்கும். ஸோ இப்ப இந்த மாதிரி ஒரு ஆங்கிலத்தில் சொல்ற மாதிரி ஒரு வைபோட தொடங்கினாதான் தம்பிக்கான கவிதை புத்தகத்தை அறிமுகப்படுத்த முடியும். இதுதான் தம்பியோட இரண்டாவது கவிதை நூல், அதிகாரத்தின் முகங்கள். இதுல 5 பேரோட முன்னுரை, அணிந்துரை, வாழ்த்துறை எல்லாம் கலந்துருக்கு. மொத்தம் எல்லா கவிதை தொகுப்பு நூல் அறிமுகத்துல நான் கவிதைகளை எண்ணிடுவேன். 33 கவிதைகள் இருக்கு. பக்கங்கள் பத்தி கடைசியில் சொல்றேன். இதுல தம்பிக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான பயன் என்னன்னா, தமிழகத்துல வந்து லா பாஸ்கரன் அட்டைப்படம் வடிவமைப்பதில் ஒரு சிறந்த கலைஞர். அவர் ஒரு அருமையான புகைப்படம், தம்பியோட புகைப்படத்தை அருமையான ஒரு புகைப்படம் அதுக்குள்ள இருக்கு. அது வந்து அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு அருமையான புகைப்படம். ஸோ ஸோ புத்தகம் இது நூல் அறிமுகம். ஸோ இப்போ நம்ம அவரோட கவிதைகளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கவிதையை பத்தி இப்படி சொல்லுவாங்க, கவிதை ஒன்று உறுத்தணும், இல்லைன்னா உணர்த்தணும். இந்த கவிதை கண்டிப்பா உங்களை எல்லாரையும் தொந்தரவு செய்யும். தம்பி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒவ்வொரு கவிதை கீழேயும் இந்தியாவில 98% கவிதைகள் இந்திய சமூக நிகழ்வுகளை பத்தி எழுதியிருக்காரு. அது ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எப்ப நிகழ்ந்தது, அந்த சமூக கொடுமை எப்ப நிகழ்ந்ததுன்னு ஒரு குறிப்பை கொடுத்துட்டு அந்த கவிதை எழுதியிருக்காரு. அது ஒரு சமூக கவிஞனோட ஒரு என்ன சொல்றது வரலாற்று சுருக்கம், ஒரு ஆவணமா அதை பார்த்துக்கலாம். உள்ள வந்து ஆணவ கொலைகள் பத்தி எழுதியிருந்தாலும் அது ஒரு சரியான ஆணவமா வச்சுக்கலாம். அவர் மொழியில சொல்றதா இருந்தா, ஒரு செய்தி படிச்சோம்னா நமக்கெல்லாம் என்ன பண்ணும்? சில சமயம் கவிதை எழுதுவாங்க கவிஞர்கள், சிலர் வந்து கடந்து போயிடுவாங்க. இவர் மொழியில என்ன சொல்றாருன்னா, அன்று ஊடக வாயிலாக அறிந்து அதிர்ச்சியுற்று அக்கொடூரத்தை தாங்க முடியாமல் வெதும்பியும் கண்டித்தும் எழுதிய கண்டன வரிகள். அதுதான் அந்த நூலோட மொத்த சுருக்கம் சொல்லணும்னா, தம்பி சுரேஷோட மனநிலை எவ்வளவு வெதும்பியும் கண்டிச்சு எழுதியிருக்க கவிதைகள் ஒவ்வொன்றும் தீ போல இருக்கு அப்படி சொல்லிடலாம் மொத்தமா. இப்ப என்ன பண்ணலாம்னா, கவிதைகளோட தலைப்புகளை படிச்சாலே உங்களுக்கு அது தொட்டு இருக்கக்கூடிய நீல அகலங்கள் தெரிஞ்சிரும். அந்த 33 கவிதைகளோட தலைப்பை மட்டும் நான் வேகமா படிச்சவன். மிச்சம் இருக்கும் ஆணவ துடிப்பு, என் எழுத்தின் நியதி, உழைக்கும் கரங்கள் எழுந்தது, ஒரு சார்பு அதிகாரத்தை நீட்டும் மனு, பேச்சில் பெருக்கெடுத்து ஓடுகிறது பேரினவாதம், சனாதனம், கர்மகாரியம் செய்யும் கவர்மெண்ட், அதிகாரத்திமிர், தெளிவு தராத அரசாங்கம், பாடையை தடுக்குது நாளைய பிணங்கள், நிழலும் இழுக்கும், புரட்சியின் வாய்ப்பாடுகள் அங்கில்லை, கண்டனக்குரல், காலம் விழுங்கும், பாசிசம், என் பேனா, நாடக பெற்றோர், ஊதுகுழலாகின, கொடியோர் செயல், ஆதிக்கத்தின் மற்றொரு பெயர் அமெரிக்கா. அதையும் விட்டு வைக்கல. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, அமெரிக்கா வரைக்கும் போயிருக்காரு தம்பி. சீச்சி அந்த பெயரை நான் உச்சரிப்பதில்லை. புத்தகம் வாங்கி அது என்ன பெயர்னு கண்டுபிடிங்க. துள்ளி எறிந்தன, மாறுவேடம், நச்சரிக்கும் வேற்றுமை, அதிசய மனிதர்கள், இன்றைய சூழல். இது சிங்கப்பூர் பற்றிய கவிதை, பரிசு வாங்கின கவிதை. சிங்கப்பூர் ரைட்டர் ஃபெஸ்டிவல்ல 100 சிங்கப்பூர் டாலர் பரிசு வாங்கின கவிதை. ஆயுள் இருந்த இந்தியா. கொரோனா காலத்துல சிங்கை நாடு எத்தனை திறம்பட கொரோனாவை சமாளிச்சோன்றதும் இந்தியால நம்ம எப்படி சமாளிச்சோன்றதையும் ரெண்டு கவிதைகளை பக்கத்து பக்கத்துல வச்சிருக்காரு. 26வது கவிதை, 27வது கவிதையில கொடி பிடிக்குது கோர்ட்டுகள், காவி முலாம் பூசிய முயல் கொட்டி, காவி முலாம் பூசிய முயல் குட்டி, அதான் கண்டுபிடிங்க யாருன்னு. மானுட சிநேகர்கள், சிலைகள் சீண்டல், அடிமையின் விசும்பல். இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உள்ளடக்கம் என்ன மாதிரியானது. ஜாதி, மதம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, சனாதனம், ஆபிரகாம் லிங்கனை பத்தி ஒரு நூல் படிச்சுட்டு அதை பத்தி ஒரு கவிதை, காவி முலாம் பூசிய கவிதை, யார் முயல் குட்டின்னு கண்டுபிடிங்க, காவல்துறையின் அராஜகம், கந்துவட்டி கொடுமை, கடைசியில சிங்கப்பூர்ல இருந்துட்டு இன்னும் என்னால எதுவும் பண்ண முடியலையேன்னு இயலாமையில எழுதியிருக்க கவிதை எல்லாமே அந்த உள்ளடக்கத்துல இருக்கு. உருவம் பத்தி, கவிதையோட உருவம் பத்தி பேசுறது அது புது கவிதை, அதை விட அதை வீச்சு கவிதைன்னு சொல்லிடலாம். எனக்கு பிடிச்ச கவிதை வந்து ஒண்ணு இப்ப வாசிச்சறேங்க. 33 கவிதையில எனக்கு பிடிச்ச ஒரு கவிதை என்னதுன்னா, இளவரசன் படுகொலையின் போது எழுதிய கவிதை. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிழலும் இழிக்கும், காதல் ஜோடிகளின் ரத்தம் குடித்தே துளிர்ந்தது ஜாதி கட்சி சதியை திருச்சி. காவல் நிலையம், நீதிமன்றம், தாய் தந்தையென தஞ்சமடையாதவர்களே தப்பித்தனர் உயிரோடு. காவல் நிலையம், நீதிமன்றம், தாய் தந்தையென தஞ்சமடையாதவர்களே தப்பித்தனர் உயிரோடு. வானொலியில் லவ் குருவின் பேச்சுக்கு ரசிகன் இருக்க, வாழ்வெளியில் லவ்வுக்கெதிரே குருவின் பேச்சுக்கு பெரிய ரணம் இருக்கு. அண்மைய காலமாக அரசியல் கட்சிகள் காதலர் உடலை காவு கொடுத்து கம்பம் கொடிக்கம்பம் ஊன்றுகிறார்கள். இலக்கியத்தில் காதலை நேசிக்கிற பலரும் இயல்பு யுகத்தில் காதலுக்கெதிரே நெஞ்சு கொதிப்பதேன் ஏன் ஏனோ. இளவரசர்களை அழித்து விட்டு முடிசூட முழங்குகிறார் இளவரசிகளுக்கு இளமை உதிர்ந்த வயதிலும். கடைசியா ஒரு வரி, மீட்டர் கேஜ் பாதை மிருகங்களின் பலிக்கு, அகலப்பாதை ஆணவ படுகொலைக்கு.
இவ்வளவுலாம் எழுதிட்டு அவருக்கு பெரிய குற்ற உணர்ச்சி, நம்ம இதுக்கு மேலே எழுத முடியலையே அப்படின்னு என் பேனான்னு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஏன்னா சிங்கப்பூர்ல வந்து மாட்டிக்கிட்டோம், இங்க இன்னும் எழுத முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. நான் எழுதியதெல்லாம் பேருக்குத்தான் பெருசா, எதுவும் கிறுக்கியதல்ல, நான் போன வழியில யாரும் வராதீங்க, எதையும் நான் கண்டிச்சதில்லை. சதா கவிதையிலும் சமூக நலனிலும் அக்கறை கொண்ட வரிகளை வரிஞ்சு கட்டியே தவிர்த்தே தந்திருக்கிறேன். இதுக்கு மேலே அவர் என்ன எழுதியிருப்பாராம் உக்கிரமா, ஆனா அது அவருக்கான ஒரு குற்ற உணர்ச்சி எழுதியிருக்காரு. அப்படி என் மூஞ்ச தவிர எல்லா இடத்திலையும் காரி உமிழ்ந்திருக்கு என் பேனா, என் மேல் வீசும் துர்நாற்றமும் என் பேனாவுனுடைய சிறுநீர் கவிச்சுத்தான். நாளடைவில் என் பேனாவும் நோட்டுக்காக பழகி கொண்டது பணிவை. டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடந்தப்ப ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவரோட குற்ற உணர்ச்சி, நிகழ்காலத்தில் நான் மௌனமாக இருப்பதால் அவ்வப்போது என் பேனா நான் இறந்து விட்டேனோ என்று உற்று பார்த்து சபிக்க முயல்கிறது அப்படின்னு எழுதியிருக்காரு குற்ற உணர்ச்சியில. சார் ரைட். இனி இந்த கவிதைகளை என்னை பொறுத்தளவுக்கு நம்ம மொழியே வந்து எகன முகனையான மொழி. மாப்பு வச்சுட்டாயா ஆப்பு அப்படின்னு யதார்த்தமா பேச்சு வழக்கிலே பேசக்கூடிய நம்ம தமிழ் மொழி. ஆனா அந்த மொழி கொஞ்சம் நிறைய எகன முகனையா போட்டுட்டு போறது சில சமயம் நமக்கு ஊறு விழ வச்சிரும் கவிதையில. அதை மட்டும் ஒரு குறிப்பா தம்பிக்கு சொல்லிட்டு ஒரு முடிவுரைக்கு வந்துடலாம். தம்பி திருமுருகன் சொன்ன மாதிரி பாரதி, பாரதிதாசன், பட்டுக்கோட்டை, கந்தர்வன், இன்குலாப், தமிழன்பன், சிற்பி, புவியரசு, தமிழ் ஒளி, அறிவுமதி, HG ரசூல் என நீண்ட வரிசையோட ஒரு தொடர்ச்சி. சிங்கைக்கு இது ஒரு புது அறிமுகம் கவிதை புத்தகத்துல. சோ வாழ்த்துக்கள் தம்பி. இப்ப எனக்கு பிடிச்ச அரசியல் கவிஞர் லிபி அரண்யாவோட ஒரு சிறு கவிதையை படிச்சுட்டு நிறைவு பண்ணிக்கலான் இருக்கேன். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா முதல் முறை வந்திருந்தப்ப லிபி அரண்யா எழுதிய கவிதை. சர்க்கரை நோய் நாம் தேசிய வியாதியாகும் தருணத்தில் மீதி சில்லறைக்கென சாக்லேட் தர பழகி இருந்தவர்கள் நிலத்தில் அத்தனை சிரமம் இருக்கவில்லை அவனுக்கு. வந்தவன் நமது கொடியின் நிறங்கள் அத்தனை எடுப்பா இல்லை என மெல்ல ஆரம்பிக்கிறான்.
தனது கொடியை அகல விரித்து நட்சத்திரங்களை காட்டி ஆசையூட்டுகிறான். நாம் ஊன் கட்டி இருக்கக்கூடாது. ஏற்கனவே நைந்த கொடியில் பொத்தலிட்டு சிரிக்கிறான். நமது வளர்ச்சி வேகம் குறித்து கவலையுறுபவன் நடுவில் கீறிச்சிடும் பழைய சக்கரத்தை மாற்றும்படி பரிந்துரைத்து போகிறான். இப்போது அதே ஆற அளவில் கச்சிதத்தில் ஆவி பறக்கும் பீட்சாவுடன் அவன் அன்பின் திசையில் அசைகிறது வளர்ச்சியின் கொடி. இது ஜிபி அரண்யாவோட அரசியல் கவிதை. இப்ப சிங்கப்பூர்ல வந்து அழகு நிலா வந்து கவிதைகளை பத்தி ஒரு ஆய்வு செஞ்சு ஒரு முடிவுரை சொல்லியிருந்தாங்க. அது இங்க பொருந்தும்னு நினைக்கிறேன் நமக்கு. அதை மட்டும் வாசிச்சுட்டு முடிச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் தமிழகத்துல இருந்துங்க வந்து இங்க உள்ள வாழ்க்கையும் அங்க உள்ள வாழ்க்கையும் இரு திணைகளையும் எழுதுறாங்க. அதை பத்தி அழகு நிலா என்ன சொல்றாங்கன்னா, இரு திணைகளில் வாழ நேரிடும் பொழுது ஏற்படும் அனுபவங்கள், அவலங்கள், அபத்தங்கள் ஆகியவற்றை சமூக பிரங்கையோடும் விமர்சன பார்வையோடும் இன்னும் ஆழமாகவும் தீவிரமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் எழுத வேண்டிய கடப்பாடு சிங்கை நவீன கவிஞர்களுக்கு உள்ளது. அது ஒரு குறிப்பா அந்த இடத்துல சொல்லிட்டு கல்யாண்ஜியோட ஒரே ஒரு கவிதையை சொல்லி முடிச்சிடுறேன். சிலர் பனிக்கட்டியை வரைகிறார்கள், சிலர் குளிர்ச்சியை தந்து விடுகிறார்கள். நம்ம தம்பிக்கு அதை மாத்தி சொல்லணும்னா, சிலர் தீயை வரைகிறார்கள், சிலர் அநீதியை கொளுத்தி விடுகிறார்கள். தம்பியின் கவிதைகளில் ஒளி கூடி நீதி நிலைக்கட்டும். வாழ்த்துக்கள் தம்பி.
யார் அந்த முயல் குட்டி? அண்ணன் பில்டப் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னதுக்கு எந்த வகையிலும் குறைவில்லாம புத்தகத்தை பிரித்து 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 வச்சுட்டு சில வெடிகளின் திரியை தட்டிவிட்டு கொளுத்தி வெடித்தும் காட்டிவிட்டு சென்று விட்டார். அதனைத் தொடர்ந்து.